என்ன பண்ணணும்னா அவங்களெல்லாம் நல்லா கம்பி முள்ளு முள்ளாக நிற்க வச்சிடணும். அதில் படுக்க வச்சு
பார்த்ததுமே அவங்களெல்லாம் போட்டுருணும்னு நான் நினைக்கிறேன்.
வெளிநாட்டுல எல்லாம் கொடுக்குற மாதிரி தண்டனை இருக்கணும்.
அவெல்லாம் செத்துல எதுக்கு உயிரோட இருக்கணும்னு கேட்க.
கடுமையான தண்டனைகள் இருந்தால் மட்டும்தான் குற்றங்கள் கம்மியாகும்.
ஸோ அவங்கெல்லாம் வந்து என் கையில் கிடச்சானா வச்சு சாவடிச்சிருவேன் ப்ரோ நான்.
அந்த மாதிரி பொண்ணுங்களை பண்ணுறோம். அவன் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவனா இருந்தால் அப்படி பண்ண மாட்டான்.
இல்லை, தண்டனை கொடுக்காம வெளியே விட்டுருங்க.
சொல்ல வார்த்தை எனக்கு இல்லை, அசிங்கமாக கூட சொல்லிடுவேன்.
ஹலோ வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் விஜய் அர்ச்சனா அண்ட் இது உங்கள் Tamil Patrica யூடியூப் சேனல். Pondicherry யில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 9 வயசு ஒரு சிறுமியை 19 வயசு பையனும் 54 வயதான ஒரு பெரியவரும் வந்து ரேப் பண்ணி வந்து அநியாயமாக வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ பெற்றவங்களாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரவங்களாக இருக்கட்டும், இனிமேல் வந்து அந்த வீட்டு சைடாக இருக்கட்டும், அந்த ஊர் சைடாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு சின்ன சின்ன குழந்தைங்களை வந்து இப்போ வெளியில் விடுறதுக்கே வந்து நிறையா பேர் வந்து பயந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான நாடா இல்லையா, அதை பற்றின கருத்து. பட் அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து இனிமேல் அரசாங்கம் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்களுடைய கருத்து. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ.
சொல்லுங்கள்.
அதாவது இப்போ வந்து Pondicherry யில் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சுல, ஒரு சின்ன பொண்ணை வந்து ஒரு 2 பேர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு கொண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ப்ரோ? அதாவது அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வந்து வழங்கலாமா?
முதல் சட்டங்களை வந்து கடுமையாகணும். இப்போ வந்து சும்மா அவங்க உள்ள 6 மாதம் போட்டு பெயிலில் வரது பண்ணக்கூடாது. அதாவது அவங்கள கருணை கொலை பண்ணிடணும், அவ்வளோதான். என்ன பற்றி அதான் சொல்லுவோம், கருணை கொலை பண்ணிடணும், இருக்கக்கூடாது அவங்களாம்.
ஏன்னா ப்ரோ பண்ணது வந்து 54 வயசு ஒரு பெரியவரும் சரி, 19 வயசு சிறியவரும் சரி, ஏன்னா அப்படி பண்ணியிருக்கிறாங்க அவங்களுக்கு தான்.
ஒரு பெரியவர் சின்னவரும் சரி.
அதான் எந்த மாதிரி ஒரு
அதுதாங்க, அவங்களாம் வந்து இருக்கக்கூடாதுன்ற நான்.
இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாது. ஒரு சின்ன குழந்தைய பண்ணனா அவன் நம்ம மனுஷனா மாட்டான், அவன் இருக்கக்கூடாது. அவங்களாம் அவன் வந்து ஜெயிலில் போடுறது, அது பண்ண இது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பப்ளிக்கில் வந்து பப்ளிக் அடித்து சாவடிச்சணும், இல்லை ஷூட் பண்ணிடணும்.
நான் ஷூட் பண்ணிடணும். ஓகே, இதுக்கெல்லாம் காரணம் வந்து போதைப் பொருள் தான் சொல்கிறாங்க.
ஷூட் பண்ணிடணும். போதைப் பொருள்ன்றது வேற விட சட்டங்களை வந்து ரொம்ப கடுமையாக்கப்படலை, அவ்வளோதான். இந்த தப்பு பண்ணால் மரண தண்டனை கன்ஃபார்ம் பண்ணனா அந்த தப்பு பண்ண மாட்டாங்க அவங்க.
பார்த்ததுமே அவங்களெல்லாம் போட்டுருணும்னு நான் நினைக்கிறேன்.
பார்த்த உடனே கொண்டுடணும்.
ஆமாம், இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்க எதுவுமே எடுக்க மாட்றாங்களே ஸ்டெப்பு. பார்த்துட்டு அதை வந்து மக்கள்கிட்ட அவங்கள ஒப்படைக்கணும்னு நான் சொல்கிறேன். பார்த்த உடனே அவங்க டக்குன்னு அது எதுக்கு ஸ்டெப் எடுக்கிற மாதிரியே தெரியல. ஸோ மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்களே பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து எதுக்கு தண்டனைலாம் வேஸ்ட்டு தானே. திருப்பி அவங்க வெளியில் வந்துட தான் போகிறாங்க. திருப்பி இன்னொருத்தவங்க பண்ணிட்டு தானே இருக்காங்க. அது ஸ்டாப் ஆகலையே, நடந்துட்டு தானே இருக்குது. ஸோ அப்போ வந்து பயப்படுற மாதிரி எந்த தண்டனையுமே நீங்கள் கொடுக்கல. கொடுத்துருந்தா அது ஸ்டாப் ஆகிருக்கும், கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ அது வந்து பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
அவங்க அதாவது வந்து அந்த பெரியவர் வந்து இன்னைக்கு காலையில் வந்து தற்கொலை செய்கிறதா வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அவர் இன்னும் வந்து அப்படியே தான் வச்சிருக்கிறாங்க.
ஆ
இப்படியே வச்சிருந்தா என்ன அர்த்தம்? பண்ணது வந்து ஒரு 19 வயசு பையன் தான், பெரியவராக இருக்காலும் சரி, அவரும் ஒரு 54 வயசு பையன் தான்.
ம்
ரெண்டு பேரையும் வச்சு என்ன பண்ணணும்? இதுக்கெல்லாம் காரணம் வந்து போதையா, போதைப் பொருளா?
போதைப் பொருள் தான். அதில் போதைப் பொருள்னால தானே அப்படி பண்ணுறாங்க.
ம்.
ஆ.
ஓகே, அந்த போதைப் பொருள்ல ஒழிச்சா வந்து இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்றீங்களா?
ஸ்டாப் பண்ணணும்.
ம்.
அந்த டைமில் அவங்க ஏன் அது வந்து அவங்க ஒழுங்காக வீட்டில் இருக்கவங்க கிட்ட அந்த மாதிரி நடந்துக்க மாட்றாங்க. அப்போ வெளியில் இருக்கவங்க மட்டும் என்னது? அப்போ வெளியில் இருக்கவங்க மட்டும் அந்த மாதிரி பார்த்தா அப்போ வீட்டில் எல்லாருமே இது தானே, கேர்ள்ஸ் தானே. அப்போ வீட்டில் அவங்க வந்து ஒழுங்காக சொல்லி தரல, அதனால வெளியில் வந்து அதே மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க.
ஓகே, இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து இப்போ ரீசெண்டாக ஜார்க்கண்ட்லேயே, அதாவது ஜார்க்கண்ட்லேயே வந்து 2 டூரிஸ்டர் வந்து போயிட்டு அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் வந்து ஒரு 7 பேர் பண்ணதா சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம்.
இந்தியா வந்து எப்படி, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு நாடு அமையுமா அமையாதா?
அவங்க ஸ்டெப் எடுத்தால் அமையும். ஆனால் வெளிநாட்டில் எடுக்கிற மாதிரி ஸ்டெப்பு நம்ம நாட்டில் எடுக்கிற மாதிரி இல்லை.
இந்தியாவில்
நடு ரோட்லேயே விட்டு வெட்டணும்.
அவங்க 2 பேரும் தான் போலீஸ் பிடிச்சிட்டு போய் நல்லா சொகுசா வாழ வச்சிருக்காங்களே.
அதான் அங்கே விட்றது தான் தப்பு. அவங்க அதை விட அதிகமான தண்டனை ஏதாச்சும் கொடுக்கணும், பெரிய தண்டனையாக.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் என்ன நியூஸ் வந்துச்சுன்னா, அந்த பெரியவர் வந்து அவராகவே வந்து தற்கொலை பண்றதா வந்து சொல்லியிருந்தாங்க.
அவங்களாம் செத்து இல்லை, எதுக்கு உயிரோட இருக்கணும்னு கேட்குறேன்.
செத்துட்டா டக்குன்னு முடிஞ்சிருமே ப்ரோ, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா கொல்லணுமே, அதுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
ஸ்லோ பாய்சன் கொடுத்து சாவடிக்கலாம். கூட்டு வந்து கூட சொல்லுங்கள், எல்லாரும் அடித்து பொறுமையாக சாவடிக்கலாம்.
ஓகே, இதே மாதிரி வந்து இந்தியாவில் ஒரு ஜார்க்கண்ட்லேருந்து ஒரு 2 பேர் வந்து அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வந்து ஒரு 7 பேர் பலாத்காரம் பண்ணிட்டாங்க.
ஆ ஓகே,
இந்தியா வந்து எப்படி ப்ரோ, பெண்களுக்கு பாதுகாப்பான நாடா இல்லையா ப்ரோ?
வர வர சேஃப் இல்லாமல் மாறிட்டே வருது. ஹிந்திக்காரனுங்களை நிறைய ஊருல விட்டு விட்டு அவனுங்க பண்ணுறது தான், அவனுங்க பண்ணுறதை பார்த்து பண்ணுறாங்க.
ப்ரோ. அவங்கெல்லாம் வந்து என் கையில் கிடச்சானா வச்சு சாவடிச்சிருவேன் ப்ரோ நான். அது எப்படி ஒரு சின்ன புள்ள, அது 9 வயசு தான் ஆகுது. அந்த புள்ளைய எல்லா வீட்லேயுமே குழந்தைங்க இருக்குது.
ம்.
அவன் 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 வீட்டு குழந்தையா நினச்சி இருந்தானா அவன் வந்து அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான்.
ம்.
ஆனால் வந்து ஒருத்தவங்க வந்து வீடியோ போட்டிருந்தாங்க, அவங்க அப்பா அம்மாவெல்லாம் குறை சொல்லி அப்படி போட்டிருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்பா அம்மா வந்து பெற்று இது வளர்க்குறாங்க.
ம்.
பசங்க அந்த மாதிரி போகிறதுனா அவனுங்களுடைய சரௌண்டிங் தான் சரி கிடையாது. அவனுடைய சரௌண்டிங்கை வச்சு சரி பண்ணணும். அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கணும். இப்போ வந்து நம்ம இப்போ எனக்கும் தங்கச்சி இருக்குது, அவன் வீட்லேயே அவங்க தங்கச்சி அக்காலாம் இருக்காங்க. அதெல்லாம் அவனுங்க யோசிச்சு பார்த்துருந்தாங்கன்னா இப்படி ஒரு காரியத்தெல்லாம் அவனுங்க பண்ணியிருக்கவே மாட்டானுங்க.
பட் எதுவுமே வந்து கவர்மெண்ட் எதுவுமே முடிவு எடுக்காம இருக்கே ப்ரோ. அதாவது அவங்க 2 பேரையும் வந்து உள்ளதா வச்சிருக்கானுங்க, வேற எதுவுமே பண்ணல. கொஞ்ச நாள்ல வெளியிலயே வந்துருவாங்கன்னு சொல்றாங்க.
அது சாத்தியம் கிடையாது இல்லை. இப்போ போக்சோ ஆக்ட் 7 வருஷம் எப்படியும் அந்த வழக்கு வந்து தள்ளுபடிலாம் பண்ண முடியாது.
ம்.
அப்படின்னும் போது அவனுங்க வெளியே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ 6 பேர் சேர்ந்து பண்ணிருக்கானுங்க. அந்த 6 பேருமே எப்படி வெளியிலலாம் வரவே முடியாது கண்டிப்பாக. அது கவர்மெண்ட் தான் சரியான ஒரு முடிவு எடுக்கணும்.
அவங்களாம் நீங்கள் என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணுன்னா அவனுங்கள ஓட விட்டு சுடலாம், என்னன்னாலும் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச நாய்ங்களை உயிரோடவே வச்சுருக்கக்கூடாது. சட்டத்தில் கரெக்டான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி பொண்ணுங்களை பண்ணோம். அவன் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவனாக இருந்தால் அப்படி பண்ண மாட்டான். அப்படியாப்பட்டவங்களாம் நல்லதாக நீங்கள் தான் பார்த்து, இப்போ நீங்கள் இன்டர்வியூவில் எடுக்க வரீங்க, உங்களால் தான் அது முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். எங்களால் இந்த ஜனம் நினச்சாலும் முடியும். நீங்கள் பண்ணால் தான் ஜனமும் சேர்ந்து வரும். நீங்கள் பண்ணுறது கரெக்டாக இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் அவங்களுக்கு கரெக்டான தண்டனை வாங்கி கொடுக்கலாம். மினிமம் போதை தான். ஒன்று கஞ்சா போதையும் சொல்லலாம், குடி போதையும் சொல்லலாம், இல்லைன்னா அவனுங்க அந்த காம வெறி பிடிச்சவனுங்க எப்படி பண்ணுறாங்கன்னு அது அவங்களோட இதில் தான் இருக்குது. அவனுங்க கரெக்டான தண்டனை வாங்கி கொடுக்கணும் தான், அதுதான் நம்மளோட கோரிக்கை.
Okay bro.
Okay,
அதாவது இப்போ ஜார்க்கண்டில் வந்து ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர வந்து எப்பயுமே வந்து பைக் ரைடர்ஸ் இங்கே எல்லா நாடுக்குமே போயிருக்காங்க. பட் இந்தியா வந்ததுலேருந்து அந்த 7 பேர் வந்து அந்த ஒய்ஃபை வந்து சேர்ந்து ரேப் பண்ணி கொல்லலை, ரேப் பண்ணி அவங்க பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்தியா வந்து ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான நாடா இல்லையா?
பெண்களுக்கு பாதுகாப்பான நாடாக தான் இருந்துச்சு. இப்போ வர வர அப்படி இல்லை.
வெளிநாட்டில எல்லாம் கொடுக்குற மாதிரி தண்டனை இருக்கணும், தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
வெளிநாடு
ஏன்னு கேட்டால் இப்போ திரும்ப அவங்கள கொண்டு உள்ளே வச்சுருப்பாங்க. அவங்க சொல்கிற மாதிரி அந்த pondicherry மக்கள் எல்லாம் சொல்கிறாங்கன்னா நல்லா சாப்பாடு போட்டு பெயிலில் வெளில வந்துடுவாங்க. திரும்பவும் அதே தப்பை பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் போதையில் அடிக்ட் ஆகிருக்காங்க. ஃபாரின்ல எல்லாம் உடனே தூக்கு தண்டனை கொடுக்குறாங்களா, அதே மாதிரி தான் கொடுக்கணும். அப்போ தான் அந்த தப்பு இன்னொருத்தர் செய்ய மாட்டாங்க.
ஏன்னா அது பண்ணது வந்து 54 வயசு ஒரு பெரியவரும் 19 வயசு ஒரு பையன்.
54 ஒன்று 20 வயசு, 19 வயசு, ரெண்டு பேருமே. அதனால் இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா அடுத்து அந்த தண்டனை அந்த தப்பை பண்ண மாட்டாங்க. தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
அந்த பெரியவர் வந்து இன்னைக்கு காலையில கொலை முயற்சி, அதாவது தற்கொலை முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்கிறாரு.
எப்படியும் அவர் சாவ தான் போகிறாரு, முடிஞ்சு போனாங்க.
சாக தான் போறாரு. அதான் ஒரேடியா செத்துட்டா எப்படி?
ஆமாம், அப்படி அவ்வளோ இரக்கமற்று வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சமா கொல்லணுமே, அதுக்கு ஏதாச்சும் ஒன்று
ஆனால் அவங்க பெற்றவங்க மனசு வந்து அந்த பிள்ளைய விட்டுட்டு எவ்வளோ தவிக்கிறாங்க. அதனால் இவங்களை வந்து விடுதலை பண்ணி உள்ளே வச்சு வெளில கொண்டு வர மாதிரி இல்லாமல் ஒரு தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
இல்லை, தண்டனை கொடுக்காம வெளியே விட்டுருங்க.
வெளியில விட்டுருவோம். எதுக்குன்னா
ஆமாம், மக்கள் பார்த்துக்குவாங்க. ஏன்னா இப்போ தண்டனை அதிகபட்சம் தண்டனை, மரண தண்டனை கொடுப்பீங்க. அவன் மேலே அப்படி அப்படின்னு போவான். அவன் இன்னும் சில வயசு தான் அந்த நிம்மதியாக இருப்பான். வெளியே விட்டு பாருங்கள், அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்.
ஓகே, இதுக்கெல்லாம் காரணம் வந்து போதைப் பொருள்னு தான் சொல்றாங்க.
இல்லை, நானும் போதையில் தான் இருக்கேன். நான் எந்த தப்பும் பண்ணுறதே இல்லையே. போதையை நீங்கள் இது முன்னே கொண்டு வரீங்க.
ம்.
இப்போ நான் 25 சரக்கில் தான் இருக்கேன், குடிச்சு தான் இருக்கேன். அப்போ நான் என்ன தப்பாக பண்ணுறேன்? இல்லை, போதையெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. அவனுடைய தவறான பாதை தான் அது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே, அது பண்ணது வந்து 19 வயசு ஒரு பையனும் 54 வயசு ஒரு பெரியவரும் தான்.
50. ஆமாம்,
ஏன்னா ரெண்டு அவருமே வயசுல வந்து அதிகம், இவன் வயசுல கொஞ்சம் கம்மி.
இல்லை, ரெண்டு பேருக்குமே காம உணர்ச்சி உள்ளவங்க தான். அதாவது வயசு அதிகம் வயசு கம்மிலாம் கிடையாது.
ம்.
இதை நீங்கள் தப்பாக அந்த வயசு இதுன்னா எடுக்க வேணாம். இப்போ எனக்கு 47 வயசு ஆயிடுச்சு, எனக்கு எதுவுமே இல்லாமல் தான் இருக்கேன். வயசு மென்ஷன் பண்ணுறீங்க, வயசு மென்ஷன் பண்ணாதீங்க. ரெண்டு பேரும் தவறானவங்க தான்.
அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கலாம் ப்ரோ?
மரண தண்டனையோட கொடுமையான தண்டனை என்ன இருந்தாலும் அது கண்டிப்பாக கொடுக்கணும். அணு அணுவாக சாகடிக்கணும். அப்படியே சொல்ல வார்த்தை எனக்கு இல்லை, அசிங்கமாக கூட சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி அவனை சாவடிக்கணும், அவ்வளோதான். அந்த குழந்தை எவ்வளோ துடி துடிச்சிருக்கும், எவ்வளோ இது பண்ணியிருக்கும். அதனால் கண்டிப்பாக பயங்கரமான முறையில் தான் சாவடிக்கணும். இந்த போயிட்டு வெளியில் வர மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு வந்தானுங்கன்னா நான் பார்த்தேன்னா நானே கூட வெட்டி சாவடிச்சிருவேன் நான். அந்த மாதிரி கொலவெறியில் இருக்கேன் நான்.
இதுக்கு வந்து போதை தான் காரணம்னு சொல்றாங்க. கஞ்சா ஒரு விஷயம். ஸோ அதை ஒழிக்கணுமா என்ன?
ஏங்க, போதையில் தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. அவங்க அம்மா கூட இருந்துருவான் அவன். சொல்லுங்கள். இப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, போதையெல்லாம் இல்லைங்க. நாய்ங்க காம வெறி பிடிச்ச நாய்ங்க அதுங்க. ஒப்பான சொன்னால் அதுதான். அந்த போதையில் அவங்க அம்மா பக்கத்தில் படுத்துனா அவங்க அம்மா கூட போயிடுவான் அவன். சொல்லுங்கள்.
கரெக்ட் தான்.
அதுதான் எல்லாம் வந்து காம வெறியில் பண்ணது தான். அது போதையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ஓகே, இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி பெண்களுக்கு பாதுகாப்பான நாடா?
பாதுகாப்புன்னா அவங்க எவ்வளோ தான் பார்ப்பாங்க அவங்களும், சரிங்களா? அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. சுற்று வட்டாரத்தில் நாய்ங்க, தெரு நாய்ங்க கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாம் கரெக்டாக வரும்.